ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் நவீன் வந்து கையும் களவுமா துர்காவை பார்க்குறதுக்காக வந்து வீட்டுக்கு வந்ததுனால மாட்டிக்கிட்டாங்க. சந்திரா வந்து அதிரடியாக வந்து இந்த பக்கம் வந்து நவீனை பிடிச்சி கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா மேற்கொண்டு வந்து அவங்க அதிரடியாக ஒரு திட்டம் போட்டு இந்த பக்கம் நவீனை வந்து இனிமேல் வந்து எங்கள் வீட்டு பக்கம் வரக்கூடாது, அவனை வந்து தக்கமாக பதிலடி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துடுறாங்க நவீனை வந்து. அந்த சமயத்தில் என்ன செய்கிறது, எப்படியாவது வந்து நவீனை மாட்டிக்கிட்டானா இல்லையான்னு தெரியாமல் இந்த பக்கம் வந்து வருத்தத்தோடு இருக்காங்க இந்த பக்கம் துர்கா. அந்த சமயத்தில் தான் இங்கே என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாட்டி வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. ராஜா எப்படியாவது நீ தான்ப்பா வந்து வரணும், அம்மாக்காக வந்து நீ தான் பண்ண வேண்டிய பூஜை எல்லாமே செய்ய வேண்டியது பாக்கி இருக்குது மூணாவது நாளுக்கு அப்படின்னு சொன்னோன்னே சரி வந்துடுறேன், எங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி வந்து ஒரு கோயிலுக்கு வந்து வர சொல்லணும் அரச மரத்து அடியில் அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை எப்படியோ வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம நாளைக்கு எப்படியாவது வந்து திதி கொடுக்குறப்ப அவனை கையுங்களுமா வந்து அக்கா கிட்ட வந்து பிடிச்சி கொடுக்கணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த ஒரு தடவை வந்து அவனை பிடிக்க முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் அவனை தான் நம்பிக்கிட்டு இருப்பான். நம்ம எவ்வளோ சொல்லியும் வந்து அவனை வந்து நிரூபிக்க முடியாது, அவன்கிட்ட நம்ம தோற்றுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து புரிஞ்சுக்கிட்டு அக்கா நான் காரை எடுத்துகிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வந்துட்டுருக்காங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட. இங்கே கோவில் இருக்குது, இந்த பக்கம் சக்தி வாய்ந்த அம்மன் கோவில், அங்கே போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப சரி தாராளமாக போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் காரில் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து வண்டியில் வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கார்த்திக் வந்து அப்போ தான் வந்து வராங்க. ரேவதிக்கு வந்து எப்படியாவது அம்மா இந்த மாதிரி கிளம்பி வராங்க, எப்படியாவது தடுத்து நிப்பாட்டி ஆகணும், அது வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கு உதவி செய்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். கோவில் வாசலில் நின்று அம்மா சப்போஸ் வந்தால் அவங்கள வந்து எப்படியாவது திசை திருப்பிடலாம், இல்லை வர முடியாத அளவுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக மரத்தடியில் வந்து இந்த பக்கம் அபிராமி ஃபோட்டோ முன்னாடி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து பூவை தூக்கி மந்திரம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்திக் வந்து செய்ய வேண்டிய எல்லாமே வந்து சடங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். மயிலும் சரி இந்த பக்கம் வந்து ராஜராஜன் ரெண்டு பேரும் வந்து அப்படியே பக்கத்தில் வந்து பாட்டி மூணு பேரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து நிம்மதியாக வந்து மனசார அம்மாவை நினச்சிட்டு, அம்மா நீ வந்து நல்லா இருக்கணும்னு நான் வந்து எப்போவுமே உன்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன பண்ணுறது சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக வந்து பூ தூவிட்டு இருக்காங்க அந்த படத்துக்கு, அபிராமி படத்துக்கு. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் தான், எப்படியும் இன்றைக்கி அவனை வந்து நான் உன்கிட்ட வந்து மறுபடியும் வந்து பிடிச்சி கொடுக்காம விட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் அபிராமி ஃபோட்டோவுக்கு மாலை தூவி இவன் வந்து சடங்கு செஞ்சிகிட்டு இருக்கிறத பார்த்தா அவனால் வந்து பொய் சொல்லி சமாளிக்க முடியாது. மற்ற இடம் மாதிரி இந்த இடத்துல அப்படின்னு கூ போதா குறைக்கு வந்து அந்த கிழவியும் அங்கே தான் வந்து கூட இருப்பா நம்ம வந்து அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து கேவலமாக வந்து மாட்டி விட்றதுக்காக நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சந்திரகலா அந்த சமயத்தில் கரெக்டாக காரை விட்டு இறங்குறாங்க. காரை விட்டு இறங்குனோன்னே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியும் வந்து இந்த பக்கம் ஐயோ அம்மாவும் சித்தி ரெண்டு பேருமே வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. இப்போ வந்து இவ எப்படி நம்ம இவங்களை தடுக்கிறது, சடங்கு வேற வந்து நம்ம அம்மாவை தான் பிரிஞ்சிட்டாங்க, அட்லீஸ்ட் வந்து இதையாவது நிம்மதியாக செய்யட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வராங்க. வரதை பார்த்தோன்னா ரேவதி வந்து மு முன்னாடியே வந்து என்னம்மா நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே, ஆமாம் நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, வேறு கோயிலுக்கு எதுக்கு வருவாங்க, சாமி கும்பிட்றதுக்கு தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இந்த பக்கம் வந்து கோயிலை வந்து முழுசாக வந்து சுற்றிட்டு வெளியில் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல வந்து உள்ளே போய் சாமியை அம்மனை வேண்டிட்டு அதுக்கப்புறமா தான் வெளியில் கோயிலை சுற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி வா போகலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இப்போ எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. ரேவதியால்.